அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலன் ஆகப் பெறின் என்ற வள்ளுவரின் வாக்கிற்கிணங்க தன்னுடைய இனிய சொற்களால் உங்கள் அனைவரையும் வரவேற்பதற்காக வரவேற்பு உரையை வழங்க வருகிறார் விஞ்ஞான பீட இந்து மன்ற தலைவர் திரு லக்ஷன் சண்முகலிங்கம் அவர்கள்.
We now invite our Lakshan Shanmugalingam, the President of Hindu Society of Faculty of Science, University of Colombo, to deliver the welcome speech and start this auspicious event.
இன்று எமது Vaani Vizha காண வந்திருக்கும் அனைவருக்கும் எனது இந்நேர மாலை வந்தனங்கள். கொழும்பு பல்கலைக்கழக விஞ்ஞானபீட இந்து மன்றம் நடாத்தும் முக்கிய நிகழ்வுகளில் மிகவும் முக்கியமானது இந்த வாணி விழாவாகும். இவ்விழா எமது விஞ்ஞானபீட தமிழ் மாணவர்கள் தமது கலைத்திறமைகளை வெளிப்படுத்த ஒரு களமாக அமைகின்றது. இந்த விழாவிலே வரவேற்புரை ஆற்ற கிடைத்தமையை நான் எனது பாக்கியமாக கருதுகின்றேன். அந்த வகையில் இன்று எமது விழாவுக்கு பிரதம விருந்தினராக வருகை தந்திருக்கும் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய மொழித்துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி கனகசபை ரகுபரன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்பதில் நான் பெருமகிழ்வு அடைகின்றேன். மற்றும் எமது விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டிருக்கும் சக்தி டிவியின் சந்தைப்படுத்தல் பிரிவின் இயக்குனர் திரு ஐயாத்துரை கஜமுகன் அவர்களையும் அவரது பாரியார் திருமதி சாகித்ய கஜமுகன் அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் நான் பெருமகிழ்வு அடைகின்றேன். அதேவேளை எமது மன்றத்தினுடைய சிரேஷ்ட பொருளாளர் பேராசிரியர் ஜெயசிங்கம் ஜெயசுகித்தன் ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் நாம் பெருமகிழ்வடைகின்றோம். அதேவேளை எமது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் எமது பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர்கள், சிரேஷ்ட விரிவுரையாளர்கள் மற்றும் விரிவுரையாளர்கள் மற்றும் சகோதரர்கள் சகோதரிகள் அனைவரையும் மற்றும் எமது பழைய மாணவர்கள், வெளி பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் எமது மன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் கொழும்பு பல்கலைக்கழக விஞ்ஞானபீட இந்து மன்றம் சார்பாக வரவேற்பதில் நான் பெருமகிழ்வு அடைகின்றேன். நன்றி.